அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அதாவது 10வது தேர்வுன்னா 9வது வரைக்கும் ஆல் பாஸ்ல வந்துடுவீங்க. ஆனா 10வது தேர்வு நீங்க அந்த மாதிரி ஆல் பாஸ்ல போக முடியாது. உங்களுடைய கடின முயற்சி தான் 10வதுல நீங்க தேர்வு பெறுது. அதை விட குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த கல்வி முறைகள்ல நீங்க 10வது என்றது நாம் அடுத்தது 11வது எதை படிக்க போறோம், 12வது எதை படிக்க போறோம், கல்லூரிக்கு நம்ம எதை போக போறோம், நம்ம வாழ்க்கையில எந்த இடத்துக்கு நம்ம போக போறோம் அப்படின்றத நிர்ணயிக்கிறது இந்த 10வது தான். எனவே இந்த 10வது பரீட்சை எழுதுறது ரொம்ப முக்கியம் ஒவ்வொருத்தருக்கும். அதுல நீங்க தேர்வு எழுதும் போது முதல்ல தெரிஞ்சதை எழுதுங்க, அதுக்கப்புறம் புரிஞ்சதை எழுதுங்க, அதுக்கப்புறம் தெரியலனா கூட அதை விடாம எதையாவது கொஞ்சம் யோசிச்சு எழுதுங்க. ஆக மொத்தம் 100 மார்க்குக்கு நீங்க எழுதுறீங்க. ஏன்னா எனக்கு தெரியல அப்படின்னு விட்டுறக்கூடாது. எப்பவுமே 100 மார்க்குக்கு எப்பவுமே முதல்ல எழுதணும். நீங்க எழுதிட்டீங்கனாலே அதை 80 மார்க் எடுத்துட முடியும். மற்றவங்க வந்து படிக்கிறத விட உங்களுக்கு வந்து கூடுதலான சுமைகள் இந்த சமூகத்தில் இருக்கிறது தான் முதல்ல மனசுல புரிஞ்சுங்க. மற்ற பசங்களை விட உங்களுக்கு கூடுதல் பொறுப்பும் சுமைகளும் இருக்கிறது. நீங்க புரிஞ்சு நீங்க படிக்கணும். இப்ப மட்டும் இல்ல, தொடர்ந்து நீங்க அந்த சுமையையும் பொறுப்பையும் எப்ப நீங்க உணர்றீங்களோ அன்னைக்குதான் உங்களுடைய கல்வி முன்னேற்றம் முடியும். கல்வி என்பது இந்த சமூகத்தின் ஒரு திறவுகோல். அந்த சாவி உங்க கையில இந்த 10வது கொடுக்கப்படுது. எனவே அதை தவற விடாமல், அதை நேரம் கடத்தாம சரியா நீங்க படிச்சு சரியா நீங்க அடுத்த கட்டத்தை நகர்ந்தீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் சிறப்பா இருக்கும். இன்றைக்கு நீங்க செய்யற வேலை உங்களுடைய எதிர்காலத்துக்கான முன்னேற்பாடு என்பதை உணர்ந்து நீங்க செயல்பட கேட்டுக்கொள்கிறேன். இதற்காக இந்த கடினமான இந்த கல்விக்காக உழைக்கிற ஆசிரியர்களை நம்ம பாராட்டணும்னா, என் ஒரு பையனுக்கு நான் பாடம் நடத்துறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப மன வளர்ச்சி பண்ணிடுவான். ஆனா இந்த 50 பேரையும் உங்களை தன்னுடைய குழந்தைகள் மாதிரி உங்களுக்கு பாடம் கொடுக்கிற இந்த வாத்தியார்களையும் இந்த துறை சார்ந்தவர்களையும் நம்ம பாராட்டியாகணும். இந்த மாதிரியான உதவிகளை நாங்கள் செய்வது போல நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறின பிறகு நீங்கள் மற்றவர்களுக்கு இதே போல செய்து நீங்கள் வழிகாட்டுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி. நன்றி.